ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நெரூர், கரூர் பக்கத்தில் நெரூர் இருக்குங்க. இங்கே வந்து மூன்று ஆறு சங்கமிக்குது, திருமுக்கூடலூர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இன்றைக்கி புரட்டாசி அமாவாசை, பெரிய அமாவாசை, மூன்று அமாவாசை ரொம்ப பெருசுங்க. அதில் முன்னோர்களுக்கு நம்ம வந்து திதி கொடுத்தோம்னா நமக்கு வம்ச வம்சம் நல்லா இருக்குங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புரட்டாசி அமாவாசை. மூன்று அமாவாசை பார்த்தீங்கன்னா மாலைப்பச்ச அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களுக்கு அவங்க திதி கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதம் பெறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம கொடுக்குற அந்த திதி அவங்க அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. இப்போ நம்ம இருக்கிறது காவேரி கரை. காவேரி கரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நதி ஓரங்களில் தான் வந்து திதி கொடுக்கறது அவ்வளோ சிறப்புங்க. ஸோ இந்த இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நெரூரில் எவ்வளோ மக்கள் வந்து முன்னோர்களுக்கு வணங்குறாங்க. உங்களுக்காக இங்கே கவர் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா நல்ல நல்ல தகவல்கள், பயனுள்ள தகவல்கள்லாம் பகிர்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பெரிய அமாவாசைகளில் ஒன்றான புரட்டாசி அமாவாசை, முன்னோர்களுடைய ஆசிகள் பெற பெறக்கூடிய தினம். கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மூன்று அமாவாசைக்கு திதி கொடுக்கறது அவ்வளோ சிறப்பானதுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்ம மேலும் மேலும் வாழ்க்கையில் சிறப்பாக அடுத்தடுத்த நிலைக்கு வர்றதுக்கு உதவும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெரூர் காவேரி கரை. எவ்வளோ மக்கள் வந்து அவங்களுடைய முன்னோர்களுடைய திதி கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதம் பெறுறாங்க பாருங்கள். இது மாதிரி நதிக்கரையில் தான் இந்த மாதிரி தி திதி கொடுக்கறது அவ்வளோ சிறப்பானது. எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய ஐயர் இருக்காங்க. நிறைய மக்கள் இங்கே கூடுறனால இவ்வளோ பேர் இருந்தால் தாங்க செய்ய முடியும். இங்கே வரும்போது அவங்கவுங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி காய்கறிகள், தேங்காய், பழம், அரிசி மாவு, அரிசி இதெல்லாம் கொண்டு வரணும். வாழைப்பழம் கொண்டு வரணும். பிண்டம் வைத்து திதி கொடுக்கறது ரொம்ப நல்லது.
நம்ம இருக்கிறது காவேரி கரை, நெரூர், கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெரூர் காவேரி கரை, காவேரி ஆறு இருக்கக்கூடிய பகுதி. நம்ம ஆலம்பட்டா கரூர் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்கள், உங்களுக்கு உபயோகமான தகவல்கள்லாம் பகிர்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி புது சேனலுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க, மேலும் மேலும் வளர்கிறதுக்கு.
இது என்னடா அண்ணன்?
எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா நெரூர் காவேரி கரை. எவ்வளோ மக்கள் வந்து அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்காக வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அருமையான காவேரி கரையில் இருக்கோங்க. நெரூர் காவேரி ஆறு இருக்கக்கூடிய இடம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக லைவாக கேப்சர் பண்ணியிருக்கோம். காவிரிக்கரையான நெரூரில் புரட்டாசி அமாவாசை தர்ப்பணம் திதி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களுடைய ஆசி பெறுதல், வம்சம் வந்து சிறப்பாக தலைக்கிறதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், தகவல்கள்லாம் பகிர்ந்துட்டுருக்கோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.